திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தோல் எலும்பு சீ நரம்பு பீளை துன்று கோழை பொங்கு சோரி பிண்ட மாயுருண்டு வடிவான தூல பங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறுமிந்த நோயகன்று துயராற ஆலமுண்ட கோண கண்ட லோகமுண்ட மால் விரிஞ்ச நாரணங்களாக மங்கள் புகழ்த்தாளும் ஆன நங்கள் மூவிரண்டு மாறிரண்டு தோலு மங்கை ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ. வால சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபி அம்பை வாணி பஞ்ச பாணி தந்த முருகோனே. மாயை ஐந்து வேகம் ஐந்து பூதம் ஐந்து நாதம் ஐந்து வாழ்பெரும் சராசரங்கள் உறைவோனே. வேலை அன்பு கூற வந்த ஏக தந்த யானை கண்டு வேடர் மங்கையோடி அஞ்ச அணைவோனே. வீரமங்கை வாரி மங்கை பாரின் மங்கை மேவுகின்ற மேரு மங்கையால வந்த பெருமாளே.